தேரடி, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். வழக்கமாக பட்ஜெட் ஆளும் கட்சி வந்து கொடுக்க பட்ஜெட்டை எதிர்கட்சிகள் அதில் இருக்கிற ஃப்ளாஸு, அதில் என்ன லேக் இருக்குது, அவங்களுக்கு என்ன கிடைக்கல அப்படிங்கிறத கேட்டு பார்ப்போம். இது கூட்டணிக்கான பட்ஜெட்டு, ஆட்சியை தக்க வைப்பதற்கான ஒரு பட்ஜெட்டு. அதாவது இன்னும் சொல்ல போனால் பிரதமர் நேற்று காலையில் பேசும் பொழுது, அதாவது இந்த பார்லிமெண்ட் தொடங்குற அன்னைக்கு முதல் நாள் குடியரசுத் தலைவர் உரைக்கு முதல் நாள் பேசும்போது அவர் குறிப்பிட்டது, மன்னிக்கவும், பொருளாதார ஆய்வறிக்கை அது வெளியிடுவதற்கு அன்னைக்கு காலையில் பேசும்போது எதிர்கட்சிகள் வந்து இன்னும் தேர்தல் மோடிலே இருக்கக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்தது தான் பார்லிமெண்ட்டு, இங்கே வந்து நல்லா ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்யணுங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் நேற்றைக்கு வந்தது அவர் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா கூட்டணி எதிர்கட்சிகள் அனைவருடைய பெரும்பாலான விமர்சனம். இப்ப இந்தியா கூட்டணியில இல்லாம இங்க அதிமுக கூட அப்படியான விமர்சனத்தை தான் வைக்கிறாங்க. இது எப்படியான விமர்சனம்? முதல்ல பட்ஜெட் குறித்த விமர்சனம்.
பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சிகள் வைத்த விமர்சனத்தோட இன்னொரு அறிஞர் ஒருத்தர் சொல்றார், ரத்தின் ராய், இந்தியாவினுடைய என்டிஏ ஒன் ஃபார்ம் ஆகும் போது பொருளாதார ஆலோசனை குழு பிரதமருக்கு என்று இருக்கிறது இல்லையா, அதில் உறுப்பினராக இருந்தவர் ரத்தின் ராய். அவர் இந்த வயர் இதழுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் பேசும் பொழுது அவர் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் தனக்கான அரசியல் அபாயம் இருப்பதாக பிஜேபி உணர்கிறதோ அங்கெல்லாம் பெரிய பெரிய முதலீடுகளை கொண்டு போய் கொட்டி இறைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் தங்களுடைய அரசியல் மேடை ஆட்டம் கண்டுவிடக்கூடாது என்பதுதான். அது மட்டும் தானே தவிர வேறு எந்த விதமான இதுவும் இல்லை. அதே போல இது வந்து பொருளியல் ரீதியாக நல்ல பட்ஜெட்டா அப்படின்னா நல்ல பட்ஜெட். ஏன் அப்படின்னா பொருளை எங்கேயும் செலவே பண்ணாத போது எங்க பொருளியலுக்கான பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற அளவுல தான் இந்த பட்ஜெட்டை பார்க்க வேண்டியது இருக்குன்னு ரத்தின் ராய் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட ஆந்திர பிரதேசத்துக்கு இருபத்தைந்தாயிரம் கோடி நிதி, பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து கடன் உதவி, பீகாருக்கு மட்டும் வெள்ள அபாயத்துக்கு மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி, அது உள்ளடக்கிய ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி பீகாருக்கு மட்டும் அப்படின்னு ஒட்டு மொத்தத்தையும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொட்டி இறைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தை கூட அதுல இடம்பெறலை அப்படின்னு நம்ம கேட்டது வந்து அது வந்து ஒரு சிம்பாலிசம். தமிழ்நாடுன்ற பேரை நீங்க சொல்லணுன்றதுக்காக நான் கேட்கல. இதுக்கு முன்னாடியும் நீங்க பட்ஜெட்ல வந்து திருக்குறள் சொல்லியிருக்கீங்க, புறநானூறு சொல்லியிருக்கீங்க, ப சிதம்பரம் காலத்துல இருந்து அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது இல்லை நம்மளுடைய கேள்வி. நம்முடைய கேள்வி தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையே இல்லைன்றதன் மூலமா நம்ம சொல்ல விரும்புவது நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் அதில் இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இல்லை. யாருக்கு இருக்குன்னா ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு மாநிலங்களும் ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்டிஏவில் மேஜர் பார்ட்னர்ஸா இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கு பெரிய நிதியை கொடுப்பதன் மூலமாக தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வது, அதைத்தான் ராகுல் காந்தி வந்து இது வந்து நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட்டாக வந்திருக்கிறதுன்னு விமர்சிக்கிறார்கள்.
அப்படி அவங்க கொடுத்துருக்கணும்னா பாஜக வழக்கமாக நம்ம உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்ணுவோம், கிட்டத்தட்ட வந்து அவர்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை அவர்களுக்கும் குறைவாகத்தானே கொடுத்துருக்குறாங்க.
இல்ல
அவங்க ஆளக்கூடிய மாநிலம் தானே பாஜக ஆளக்கூடிய.
இல்ல அதுல ஒரு பார்வையை நம்ம மிஸ் பண்றோம். என்னன்னா, உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அங்க இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அங்க பேஸ் இருக்கு, எல்லாம் சரி. ஆனால் ஊபிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் கொண்டு போய் கொட்டுறதன் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி இருக்கிறது இல்லையா, இந்த ஆட்சி எந்த ஆட்டத்தையும் காணப்போவதில்லை. கொடுக்காமல் போனாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய மெஜாரிட்டியில எந்த பிளவும் ஏற்படாது. ஆனா பீகார், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் இந்த ரெண்டு பேரும் வந்து கூட்டிலிருந்து பிரேக்கப் பண்றாங்கன்னா அது அந்த மேதையவே ஆட்டிரும். அதனாலதான் அங்க போய் இன்வெஸ்ட் பண்றாங்க. மற்ற இடங்கள்ல ஐடியாலஜிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் போதும் அப்படின்ற எல்லையில் இருக்கிறார்கள். இதற்கு முன்னாடி கடந்த பட்ஜெட்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாநிலங்களுக்கு கொட்டி இறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த தடவை மிஸ் பண்ணா பிரச்சனை இல்லைன்ற இடத்துல இருந்து தான் அது மிஸ் ஆயிருக்கே தவிர வேறு நோக்கங்கள் இருப்பதாக நான் கருதல. வேற பொலிட்டிக்கல் நோக்கங்கள் இருக்கலாம். யோகி ஆதித்யநாத்துக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், தேவேந்திர பட்னாவிஸுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்குள்ள போனோம்னா பட்ஜெட்ல இருந்து வெளியே போற மாதிரி ஆயிரும். இப்போ பட்ஜெட்டுக்குள்ள பார்க்கும் பொழுது தமிழ்நாடு இல்லை, கேரளா இல்லை, நம்ம இல்லைன்னு கேட்கறதுக்கான குரல் எங்கிருந்து வருது? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திட்டங்கள் நாங்கள் அறிவிக்கிறோம், சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறோம், பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கிறோம். இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியா முழுமைக்கும் தான் செயல்படுத்தப்படுது. உதாரணமா செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான உதவி அப்படின்னா அது இந்தியாவில் இருக்கிற எல்லா மகளிருக்கும், அதுல தமிழ்நாடு தானே அடக்கம். கல்விக்கு நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னா அதுல தமிழ்நாடு தானே அடக்கம். கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
அது அந்த அடிப்படையில் தான் நிதியமைச்சர் குறிப்பிடுகிறார்.
ஆ
தமிழ்நாடுங்கிற பெயரை வந்து குறிப்பிட்ட அந்தந்த திட்டம் வந்து எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தக்கூடியது, இதை ஏன் நான் மென்ஷன் பண்ணணும்னு கேட்கிறார்.
இல்ல இது இது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, ஆமாப்பா அது சரியான வாதமா இருக்கேப்பா அப்படின்னு தோணலாம். ஆனா என்ன சிக்கல்னா, கல்வின்ற ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். தமிழ்நாடு என்பது கல்வியில் கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களை விடவும் தன்னிறைவு பெற்ற மாநிலமா இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள். கேரளாவுக்கு ஒரு எஜுகேஷன் மாடல் இருக்கு, பீகாருக்கு ஒரு நீடு இருக்கு, மகாராஷ்டிராவுக்கு வேற நீடு இருக்கு. அப்போ இந்த மாநிலங்கள் எல்லாத்துக்கும் நான் பொதுவான பெயர்களில் நிதி ஒதுக்குறேன் அப்படின்னு ஒதுக்குறாங்க. உதாரணமா சர்வ சிக்ஷா அபியான், இப்ப சமர சிக்ஷான்னு வச்சிருக்கிறாங்க. இதனிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நிதி வர வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நிதி என்பது போதிய அளவுக்கு வந்து சேரவில்லைன்றது தமிழ்நாட்டின் புகார். மூவாயிரம் கோடி கிட்ட நமக்கு வந்து சேர வேண்டிய தொகை வந்து சேரல. அதே போல பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்றது ரொம்ப பிரதானமா குறிப்பிடுறாங்க. அதன் கீழே நம்மளுக்கு வர வேண்டியது வரல. ஏன் வரல அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா, அவங்க உள்ள வரும்பொழுதே அந்த கேட்ல வந்து ஒரு ஐடி கார்டு கேட்கறாங்க. என்னன்னா, நான் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன்னு கழுத்துல பேனர் மாட்டிக்கிட்டு வாங்க, நான் இதுல காசு தரேன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு என்ன சொல்லுது? புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நாங்க ஏற்கனவே எங்க மாநில கல்விக் கொள்கையிலே நிறைவேற்றிட்டோம், மிற்ற திட்டங்களையும் நாங்க எங்க மாநில கல்விக் கொள்கையிலே நிறைவேற்றி காட்டுறோம், பணத்தை கொடுங்கன்னு கேக்குது. இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ இவங்க சொல்ற எல்லாருக்குமான திட்டங்களில் தமிழ்நாடு பலனடைகிறதுன்ற வாதம் பொய்யாக போகிறது. அது பொய்யாகத்தான் இருக்கிறது. அதுல தான் நம்ம என்ன கேட்கிறோம், அப்ப நீங்க கல்வின்னு பொதுவா ஒதுக்குற திட்டங்களிலிருந்து எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அப்ப என்ன கேட்கிறோம், சிறப்பு திட்டமா கொடுங்க, தமிழ்நாட்டுக்கான கல்வி தேவைகளை பூர்த்தி செய்ய சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யுங்க. அதை செய்யறதுக்கு இந்த ஒன்றிய அரசு தயாரா இருக்கா? நம்ம சென்னை வெள்ளத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கோடி இழப்பை சந்திச்சிருக்கோம். இதை என்டிஆர்எஃப்ல இருந்து நம்ம கேட்டோம்னா என்ன சொல்றாங்க, இந்த தரம் இந்த தரம். வெள்ளம் வந்தப்ப என்ன சொன்னாங்க, ஆய்வு செஞ்சுட்டு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆய்வு முடிந்ததற்கு பிறகு தேர்தல் அறிவிக்கப்பட்டுருச்சு. தேர்தல் முடிஞ்சதும் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. தேர்தல் முடிஞ்ச உடனே பட்ஜெட் வந்தது. சரி, பட்ஜெட்லயாவது வந்துடும் எதிர்பார்க்கப்பட்டது. பட்ஜெட்லையும் வரல. பட்ஜெட் வருவதற்கு முந்தைய நாள் நாடாளுமன்றத்தில் எம்பி வில்சன் கோரிக்கை வைக்கிறார், டி ஆர் பாலு கோரிக்கை வைக்கிறார், தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கல. அதுக்கும் முன்னாடியே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிக்கை ஒன்றை கொடுக்கிறார். தமிழ்நாடு என்னென்னவெல்லாம் எதிர்பார்க்கிறதுன்ற கோரிக்கை வைக்கிறார். அது எதையுமே இந்த பட்ஜெட் ஃபுல்ஃபில் பண்ணல. இதுல ஏதாவது திமுக தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக கோரியிருக்கிறதா, அல்லது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக கோரியிருக்கிறாரா? இல்ல. கேட்கறது என்ன, வெள்ள பாதிப்புகளை சரி பண்றதுக்கு இவங்க என்ன சொல்
கட்சி வளர்ச்சிக்கு வேற கேட்க சொல்லணுமா? அதெல்லாம் கேட்பீங்களா?
இல்ல இல்ல அப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க.
ம்
ஒரு காலகட்டத்தில் அதிமுக உறுப்பினர்கள் அப்படியெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். கடந்த காலத்துல அம்மா ரயில் விடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அது வேற, அதுக்குள்ள போக வேண்டாம்.
ம்
இப்போ இந்த இடத்துல இங்கதான் விமர்சனம் வந்து நிக்குது. சிறப்பு திட்டங்கள் எதுவுமே வரல. சரி, ஏற்கனவே சில சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன அறிவிக்கப்பட்டிருக்கு? சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், அதன் கீழே ரெண்டாவது கட்ட ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. அறுபத்தி ஏழாயிரம் கோடி சாங்ஷன் அமௌண்ட். அதை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு யார் ஒப்புதல் கொடுக்கணும்னா cabinet committee of economic affairs ஒப்புதல் கொடுக்கணும்.
பண்ணல. ம்
அதை கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு நம்ம கேட்டோம்னா, நீங்க அரசியல் பண்ணாதீங்க, எல்லாம் வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சரா சேர்த்து பண்ணிக்கிங்க அப்படின்றாங்க.
ம்
இப்போ என்னன்னா, நீ காசு, நான் காசு கொடுக்குறேன், நீ வீடு கட்டுன்னு சொல்லிட்டு காசெல்லாம் கொடுக்க முடியாது, இருக்கிறத வச்சு கட்டிட்டு போ அப்படின்னு நம்மளை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. சரி, வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காவது ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்றீங்களா, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பையாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், தமிழ்நாட்டு உதாரணத்தோட பொருந்தி போற மாதிரி. மாடல் ஸ்கில் லோன் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்கு. Skill loan scheme. Skill loan ஸ்கீம்ன்றது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, மாணவர்கள் கல்லூரி காலங்களில் தங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் படிக்கிறாங்கன்னா அவங்க சி ப்ரோக்ராம் படிக்கணும், அல்லது வேற நாட்டு படிப்புகளை வந்து இங்கேருந்தே படிக்க ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கு காசு தேவைப்படும். அதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறோம்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதை ஏழரை லட்சமா மாற்றி இருக்கிறாங்க. ஆண்டுக்கு இருபத்தைந்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு. அதாவது அவன் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அவன் கேட்குறான் அரசாங்கத்திட்ட. என்ன கேட்குறான், எனக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறான். அதுக்கு என்ன சொல்லுது, கடன் வாங்கி படி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் வைத்திருக்கிறது, நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் கீழே ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து இன்னைக்கு அவங்க ஜேஇ எக்ஸாம் கிராக் பண்ணி ஐஐடியில் போய் படிக்க போறாங்க. இன்னும் பல மாணவர்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிராக் பண்ணியிருக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிராக் பண்ணியிருக்கிறாங்க, ஜட்ஜ் எக்ஸாம் கிராக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்கான பயிற்சியை தமிழ்நாடு அரசு தன் பொறுப்பில் கொடுக்கிறது. ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, நீ கடன் வாங்கி படி. ஏற்கனவே அவன் வாங்கி படிச்ச அந்த கடனுக்கு வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்கிறான். அதை கொடுக்க சொன்னா
சரி, இப்ப இது வந்து பட்ஜெட்டுக்குள்ள உள்ள விஷயங்களை எல்லாம் குறிப்பிடுறீங்க. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று குறிப்பிட்டார், எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, நாங்க நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம், இதனால கிளம் அவருக்கு வந்து ஏற்பாடோட இருந்தவர் அதனால போகல அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது. அதை தொடர்ந்து இப்ப தெலுங்கானா முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், இமாச்சல் முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், மேற்கு வங்கம் பரிசீலனையில் அதே மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி அவங்க பஞ்சாப்ல அந்த நிலை எடுக்கலாம், டெல்லி ஏற்கனவே அந்த சிக்கல்ல இருக்கு. இப்படி ஹேமந்த் சோரன் வந்து அங்க ஹிமாச்சல்ல எடுப்பதற்கான இந்த வாய் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து என்ன மாதிரி ஒன்றாக பார்க்கப்படும்? நீங்க எங்களுக்கு பட்ஜெட்ல கொடுக்கல, நாங்க நிதி ஆயோக்குக்கு வரல, இது எப்படி பார்க்கணும்?
இல்ல, அப்படி இல்லை. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை இவங்க எப்ப நடத்தி இருக்கணும் அப்படின்னா, இந்த பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடி நடத்தி இருக்கணும். பட்ஜெட் செஷனுக்கு பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கு, பட்ஜெட் தயாரிப்புன்றது நேத்து முந்தா நேத்து நடக்கிறது இல்ல, அது ஒரு மாச வேலையா நடந்துகிட்டு இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் அல்வா கிண்டுறது. அந்த அல்வாவை நமக்கு கொடுத்துட்டு பேப்பர் அவங்க வச்சுக்கிறாங்கன்றதான் பிரச்சனை.
ம்
இவங்கள்ட்ட நம்ம கேட்டது என்ன, எங்க கோரிக்கையை காது கொடுத்து கேளுங்கன்னு நம்ம சொன்னோம். பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு நேரம் கேட்டா கொடுக்க மாட்டீங்க. பார்லிமெண்ட்ல ஸ்பெஷல் டிபேட் எடுங்க, தமிழ்நாடு வெள்ள பாதிப்பு ஸ்பெஷல் டிபேட் எடுங்க, நீட்டு ஸ்பெஷல் டிபேட் எடுங்க, பேசுவோம் அப்படின்னு கேட்கிறோம். கேட்டா சொல்ல மாட்டாங்க, பதில் கொடுக்க மாட்டாங்க, எடுத்துக்கிட மாட்டாங்க, வெளியேத்துறாங்க. இதுதான் நடக்குது. இப்ப இவங்க நித்தி ஆயோக் கூட்டம்னு கூட்டுறாங்க இல்லையா, இதுக்கு என்ன தெரியுமா கேட்டிருக்கிறாங்க? மாநில முதல்வர்கள் அவங்க என்ன பேச போறாங்கன்றத முன்னாடியே எழுதி கொடுத்துடணுமா, அதுல என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை அப்படியே வந்து வாசிச்சுட்டு போகணுமா. என்ன அவங்க மாநில முதல்வர்களா இல்ல துறை செயலாளர்களா எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிச்சுட்டு போறதுக்கு? அந்த கூட்டத்துல எல்லாரும் கலந்தாலோசனை பண்ணும் பொழுது அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதை பேசுவாங்க. எதிரில் இருக்கிறவங்க வேற ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா அதற்கான கருத்தை முன்வைக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு.
பேசுவோம். ம்
அதை இந்த கூட்டம் மறுக்குது.
ம்
அப்ப உண்மையிலேயே இது வந்து ஃபெடரல் இன்ஸ்டிங்டோட நடத்தப்படுற கூட்டமானா இல்ல, இந்த ஃபெடரல் இன்ஸ்டிங்டை கொல்றதுக்காக நடத்தப்படுற கூட்டம். இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல போய் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கலந்துகிட்டாரு, தங்கம் தென்னரசு கலந்துகிட்டாரு. என்ன கோரிக்கை வச்சாங்க? தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டியில இருந்து பல்வேறு விஷயங்கள்ல வந்து முரண் இருக்கிறது, அதை நாங்க சுட்டி காட்ட விரும்புறோம்னு சொல்றாங்க. சுட்டி காட்டினா இவங்க என்ன பண்றாங்க, தங்களுக்கு இருக்கக்கூடிய மாநில பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு இதை முறியடிச்சிடுறது. அப்ப என்னுடைய குரலை நீ ஏற்கனவே கேட்க மாட்டேங்கிற, நீ கேட்காததுனாலதான் பட்ஜெட்ல என் பேச்சு வரல, பட்ஜெட்ல என் பேச்சு வராததுனால இப்போ வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா அப்பீஸ் பண்றதுக்கு முதலமைச்சர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு வாங்க, இதுல நீங்க சொன்னா என்ன செய்வீங்க, இதுல சொன்னா என்ன செய்ய போறீங்க அதை சொல்லுங்க. இப்ப கேக்குறாங்கல்ல நித்தி ஆயோக் கூட்டத்துல வந்து சொன்னாதான் கிடைக்கும்னு சொல்லி இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் செஞ்சு சாதிச்சிருக்கீங்க? மாநில அளவிலான கூட்டங்கள் அப்படின்றது நடக்குது, இன்டர்ஸ்டேட் கவுன்சில் கூட்டம் நடக்குது.
பேசுவோம்
அந்த கூட்டத்துல நம்ம பல முறை முன்னாடி போய் பேசியிருக்கிறோம். K K S S R போய் பேசியிருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அப்படி எடுத்திருந்தா சொல்லட்டும், அதை பேசலாம்.
பேசுவோம்.